السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களை நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கிவிட ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்கிறார், யுஹிப்புல் முத்தஹிரீன்.
அல்லாஹ் சுத்தமாக இருப்பவர்களை நேசிக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான். சுத்தம் என்பது மிக மிக அவசியம். அது உடல் சுத்தமாக இருந்தாலும் சரி, உடை சுத்தமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுத்தத்தை மார்க்கம் விரும்புகிறது. எனவேதான் ஒரு மனிதன் தொழுக வேண்டும் என்று சொன்னால் அவன் தொழக்கூடிய இடம் சுத்தமாக இருக்க வேண்டும், அவன் உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், உடை சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால்தான் நாம் தொழுகின்ற தொழுகை கூட இறைவன் ஏற்றுக்கொள்வானே தவிர, நாம் இடம் சுத்தமாக இருக்கிறது, உடல் சுத்தமாக இருக்கிறது, உடை சுத்தமில்லை என்று சொன்னால் தொழுதால் தொழுகை கூட, அல்லது உடை சுத்தமாக இருக்கிறது, உடல் சுத்தமாக இருக்கிறது, வணங்கக்கூடிய இடம் சுத்தமில்லை என்று சொன்னால் அப்பொழுதும் தொழுகை தொழுகை கூட. தொழுகை கூட வேண்டும் என்று சொன்னால் அந்த மூன்றும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். இப்போ சுத்தம் எந்த அளவுக்கு மிக மிக முக்கியமானது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று ஆடை சுத்தமும் அவசியம்தான். சொல்வார்கள், ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். மனிதன் அரை மனிதன் என்று சொன்னால் எப்பொழுது ஆடையை உடுத்துகிறானோ அப்பொழுதுதான் முழு மனிதனாக மாறுகிறான் என்பதை நம்முடைய பழமொழி சொன்னாலும் கூட கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொல்லித் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன்னல்லாஹ அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமை யாரிடத்தில் உள்ளத்தில் கடுகளவுக்கு இருக்கிறதோ அவர்களை நேசிப்பதில்லை என்று சொன்ன பொழுது ஒரு தோழர் எழுந்து கேட்டார், யார் சொல்லலாம் அப்படி என்று சொன்னால், நல்ல ஆடை உடுத்துவதும் நல்ல காலணிகளை போடுவதும் இது பெருமையில் சாருமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உள்ளத்துல கடுகளவுக்கு பெருமை இருந்தால் அவன் சுவனம் செல்ல மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன உடனே இந்த சஹாபி எழுந்து கேட்கிறாரு, யார சொல்லலாம், நல்ல ஆடை உடுத்துவதும் நல்ல காலணிகளை செருப்பு செருப்பு அணிவதும் பெருமையில் சேருமா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். எனவே நல்ல ஆடை உடுத்துவதும் நல்ல காலணிகளை போடுவதும் அது பெருமையில் சாராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அதே நேரத்தில் ஆடை நல்ல ஆடை உடுத்துகிறோம். நாம் நல்ல ஆடை உடுத்திய பிறகு பிறரின் ஆடையை பார்த்துவிட்டு என்ன ஆடை போட்டிருக்கான், நம்ம ஆடை எவ்வளோ காஸ்ட்லி அப்படின்னு நினைச்சிட்டா அதுவும் பெருமையில் சார். உடுத்துகின்ற உடை சுத்தமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். அதற்காக அடுத்தவர்களை ஏளனமாக என்றைக்கு எண்ணுகிறோமோ அப்பொழுது உள்ளத்தில் பெருமை வந்துவிட்டது என்பதை நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நாம் உடுத்துகிற உடையை கூட நாம் அழகாக உடுத்த வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு கட்டத்தில் ஒரு தோழர் வந்தார். பார்த்தால் ஆடையெல்லாம் அழுக்காக இருக்கிறது, தலை விரிகோலமாக இருக்கிறார், தலையை சரி செய்யாமல் இருக்கிறார், பார்ப்பதற்கு பங்கரை போன்று இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இது என்னப்பா கோலம், ஆடையும் அழுக்காக இருக்கிறது, உன்னுடைய தலை முடிகளை அலங்கோலமாக வைத்திருக்கிறாய், அசிங்கமாக வைத்திருக்கிறாய், இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறதா? அல்லாஹ் உனக்கு என்ன நியமத்துகளை கொடுத்தானோ அந்த நியமத்துகளை நீ அனுபவித்து இறைவனுக்கு நன்றி செய்ய என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோழருக்கு சொன்னார்கள். அல்லாஹ் அதைத்தானே சொல்கிறார், அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் உங்களுக்கு என்ன நியமத்தை கொடுத்தானோ அதை அனுபவிங்க அப்படிங்கிறான். இப்போ நல்ல இருக்கப்பட்ட ஆட்கள் நல்ல ஆடைகள் உடுத்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா கோடி கோடியா வச்சிருப்பாங்க, ஆனா இப்போ ட்ரெஸ்ஸை பார்த்தா பங்கரே போட்டிருப்பான். என்ன அப்படின்னா என்னதுக்கு மே மேனியை மறைக்கத்தானே, உடலை மறைக்கத்தானே அப்படிம்பா. அல்லாஹ் எந்த அளவுக்கு நமக்கு நியமத்தை கொடுத்திருக்கிறானோ அந்த அளவுக்கு நாம் என் ஆடை உடுத்துகிற பொழுதுதான் அல்லாவும் நேசிப்பான், மக்களும் நேசிப்பார்கள். இருக்கப்பட்ட ஆள் கிழிஞ்ச சட்டை போட்டாலும் வச்சுங்களேன், என்ன சொல்லுவாங்க? பரவாயில்ல கிழிஞ்ச சட்டை போட்டு தன்னை அந்த பெருமை இல்லாமல் நடக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான பிச்சைக்கார பையன் வச்சுக்கிட்டு கூட அனுபவிக்க மாட்டான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடியதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாவும் விரும்புகிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரும் விரும்புகிறார்கள். அதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆடை அழகாக இருக்க வேண்டுமே தவிர ஆடைக்காக மனிதனை மதிக்கக்கூடாது. சில இடங்களை பார்த்தீங்கன்னா சில கஷ்டப்பட்டவங்க ஆடை கொஞ்சம் லோவாக தான் போட்டிருப்பாங்க. இப்படி லோவாக போட்டிருந்தா அவங்க ரொம்ப ரொம்ப இலக்காக நினைக்கிறது. அப்படி நினைப்பதும் மார்க்கத்தில் அழகானது அல்ல என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறார். முல்லாவை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். முல்லா ஒரு விகடகர், ஒரு சிரிப்பாளர். அவர் என்ன செஞ்சாருன்னா, அவருக்கு ஒரு ஆளு விருந்துக்கு கூப்பிட்டார். விருந்துக்கு கூப்பிட்ட உடனே முல்லா எப்பொழுதும் யதார்த்தமாக அணிக்கூடிய அணியக்கூடிய ஆடை உடுத்து கொண்டு விருந்துக்கு சென்றார். அங்க போனா காவலாளி அவர் ஆடையை பார்த்துட்டு வெளியே போ அப்படின்ட்டார். டேய், என்னை பத்திரிக்கை கூப்பிட்டு கொடுத்துருக்காங்கப்பா, எனக்கு கல்யாணத்துக்கு அழைச்சிருக்காங்கப்பா, நான் வர்றேன் வந்திருக்கிறேன், நீ திறந்து விடுற அப்படின்னு உன்னை பார்த்தா பிச்சைக்கார பையன் மாதிரி இருக்கிற போன் திறந்து விட்டார். முல்லாவுக்கு கோபம் தாங்க முடியல. என்னடா நம்ம ஆடையை பார்த்து இடம் போட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போனார். வாடகைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தார். இன்னைக்கு வாடகைக்கு நிறைய பேர் ட்ரெஸ் போடுறாங்களே, உண்மையான ட்ரெஸ்லாம் இல்லை, வாடகைக்கு எடுத்துட்டு போட்டா போட்டு என்ன செய்யறது, கழட்டி கொடுத்துட்டு வந்துடணும். விளங்குங்களா? இன்னைக்கு அந்த மாதிரி ஆகி போச்சு. முல்லா வாடகைக்கு ஒரு நல்ல கோட் சூட் எடுத்து வந்து போட்டுட்டு வந்தார். வந்த உடனே எவன் துரத்துனானோ அவன் கையை கூப்பிட்டு ஐயா வாங்க ஐயா வாங்க அப்படின்னா இவர் உள்ள போனாரு, பந்தி வச்சாங்க, சோறு எல்லாருக்கும் பரிமாறப்படுகிறது. இவர் உள்ள உணவை எடுத்தார். எடுத்த உணவை அள்ளி அள்ளி மேலில் தேய்க்க ஆரம்பித்து விட்டார். எல்லாரும் கேட்டாங்க, என்ன லூசாயா பிடிச்சிருக்கு, நல்ல விருந்து போட்டிருக்கிறாங்க, சோறு எடுத்து நீ சாப்பிட்றது விட்டு போட்டு ட்ரெஸ்ஸில் தேய்க்கிறியா அப்படின்னோடனே அப்போதான் முல்லா சொன்னாராம், நான் யதார்த்தமான ஆடையில வந்தேன், என்னை துரத்தி விட்டுட்டாங்க, இப்போ எனக்கு மரியாதை இல்லை, நான் ஒரு ஆடையை வாடகைக்கு போட்டு வந்தேன், என்னை கூப்பிட்டு கை கொடுத்து கும்பிட்டு என்னை உள்ளே கூப்பிட்டார்கள், இப்போ எனக்கு மரியாதை எல்லாம் ஆகிப்போச்சு, என் ஆடைக்கு தானே மரியாதை, அதனால சோத்தை எடுத்து நான் மனுஷன் மேலே தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தேய்த்து கொண்டார் என்ற ஒரு கதை ஒன்று சொல்லுவார்கள். எதற்கு சொல்வார் என்று சொன்னால், இருப்பவர்கள் நல்ல ஆடை உடுக்க வேண்டும், இல்லாதவர்கள் அவர்களுக்கு தகுந்த ஆடை உடுத்தினால் அவர்கள் ஏளனமாக பார்த்துவிடக் கூடாது என்பதையும் நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்ல உடைகளை உடுத்தக்கூடிய அளவுக்கு எல்லோருக்கும் வசதி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். கொடுக்கப்பட்ட வசதி வாய்ப்புகளை அதை அனுபவித்து இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாய் நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.